மீனராசினருக்கு வணக்கம். அதாவது காலப்புருஷன் 12வது வீடு. 12வது வீடு என்ன சொல்லிருக்காங்கன்னா மோட்சஸ்தானம். 12வது வீடு அதாவது மேசராசி வந்து நுழைவு வாசல். இது வந்து 12ஆம் இடம் மோட்சஸ்தானம். எண்டு இதுதான் மேசத்துல ஆரம்பிச்சு மீனத்துல முடியுது. இது வந்து 12ஆம் இடம். 12ஆம் இடம் மோட்சஸ்தானம் சொல்லுவாங்க. இது காலப்புருஷன் 12வது வீடா இருக்கனால குரு பகவானோட வீடு. இங்க குரு ஆட்சி ஆகிறார், சுக்கிரன் உச்சமாகிறார், புதன் நீச்சமாகிறார். இங்கதான் புதனும் சுக்கிரனும் சேர்ந்தா மகாலட்சுமி யோகம். மகாலட்சுமி யோகம் எங்க இருக்குன்னா இங்க சுக்கிரன் உச்சமாகிறார், அங்க புதன் நீச்சமாகிறார், மகாலட்சுமி யோகம். அதனால மீனராசிக்காரங்களுக்கு வந்து பூரட்டாதி 4ஆம் பாதம், உத்திரட்டாதி 1 2 3 4, ரேவதி 1 2 3 4 இந்த நட்சத்திரம் பிறந்தவங்களுக்கெல்லாம் மீனராசியில வருவாங்க. மீனராசி வந்து நீர் ராசி, ஜலராசி. இவங்க ஒரு இடத்துல நிக்க மாட்டாங்க, டிராவல் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க, சுத்திக்கிட்டே இருப்பாங்க, கால் ஒரு இடத்துல நிக்காது, மூவ்மெண்ட்ல இருப்பாங்க. மீனராசிக்காரங்களுக்கு ஜெனரலா என்ன சொல்லிருக்காங்கன்னா இந்த சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி 2023 முடிஞ்ச சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, இந்த குரு பெயர்ச்சி. ஸோ 2023 நிறைய 3 பெயர்ச்சி முடிஞ்சிருச்சு. அதனால இந்த 2024 மாதிரி இந்த பெயர்ச்சினால இவங்களுக்கு என்னென்ன அமைப்பு வரும்னா விரயச்சனி நல்லா தெரிஞ்சுங்க. மீனராசிக்கு 12ஆம் இடத்துல சனி பகவான் விரயச்சனியில வராரு. ஜென்மத்துல ராகு பகவான் உட்கார்ந்துருக்காரு, 7ஆம் இடத்துல கேது பகவான் உட்கார்ந்துருக்காரு. புரிஞ்சுங்களா? சோ குரு பகவான் ராசிக்கு 2ஆம் இடத்துல உட்கார்ந்துருக்காரு. இதுதான் அமைப்பு. இந்த அமைப்புப்படி பார்க்கும்போது என்ன சொல்லியிருக்காருன்னா மீனராசிக்கு ஜாதகத்தில் கிரக நிலை நல்லா இருந்தால்தான் நல்லா இருக்கும். ஜென்மத்துல ராகு, தலையில ராகு இருக்கு, நல்லா இருந்துச்சுங்க. 12ஆம் இடத்துல சனி, விரயத்துல சனி, ஜென்மத்துல ராகு, தலையில பாம்பு வச்சிருக்கீங்க, 12ஆம் இடத்துல சனி இருக்கும்போது தேவையில்லாத விஷயங்களை தலையிட்டீங்கன்னா வீண் விரயம் ஆகுவதற்கு வாய்ப்பு உண்டு. தேவையில்லாத இறங்கி பணத்தை இன்வெஸ்ட்மெண்ட் போட்டீங்கன்னா பணத்தை எடுக்க முடியாது, விரயச்சனி. உங்களுக்கு ஜனன காலத்தை சனி பகவானும் திசைகளும் நல்லா இருந்தால் இன்வெஸ்ட் பண்ணுங்க. அது எத்தனாவது சுத்தும் சனின்னு பார்த்துங்க. ஏழரை சனியில ஜென்ம இது ஃபர்ஸ்ட் ரவுண்டா, செகண்ட் ரவுண்டா, தேர்ட் ரவுண்டா பார்த்துக்கோங்க. ஜாதகத்துல திசைகள் 1, 5, 9 திசையோ யோக திசையோ ஓடினா தான் இந்த சனி சப்போர்ட் பண்ணும். இல்லைன்னா ஏழரை சனி சுத்தி அடிச்சிடும். அதுல மாற்று கருத்து கிடையாது. திசைகள் யோகமான திசைகள் ஓடினா தான் சனி கொடுக்கும். அதே மாதிரி யோகமா இல்ல திசைகள் வரலைன்னா மீன ராசிக்கு விரைய சனி, ஜென்மத்துல ராகு, 7ஆம் இடத்துல கேது. ஸோ 2ஆம் இடத்துல குரு மட்டும் தான் சப்போர்ட்டிங்ல இருக்கு. அது ஏப்ரல் மாசம் வரைக்கும் தான் இருக்கும். அது ஏப்ரலுக்கு அப்புறம் கொஞ்சமா ஜனவரில இருந்து ஏப்ரல் வரைக்கும் போய் போகும்போது ரிஷபத்துக்கு போயிடுவாரு 3ஆம் இடத்துக்கு. அப்ப ராசியாது 3ஆம் இடத்துக்கு போகும்போது வலிமை குறைஞ்சிரும். அந்த ராசியா 2ல இருக்கும்போது ஓகே, 3ஆம் இடத்துக்கு போகும்போது ஏப்ரலுக்கு அப்புறம் ரொம்ப குடைச்சலா இருக்கும் மீனராசிக்காரங்களுக்கு. ஏப்ரல்ல இருந்து ஆரம்பிச்சுன்னா கொஞ்சம் குடைச்சலா இருக்கும். ஜென்மத்துல ராகு விரயச்சனினால எந்த தொழில் செய்தாலும் நிதானம் சொல்லுங்க. அவசரப்பட்டு முடிவெடுத்து செஞ்சீங்கன்னா கிணத்துல போட்ட கல்லு மாதிரி ஆயிரும். அதனால நிதானத்தோட செய்யுங்க, அவசரப்பட வேண்டாம். திசைகள் நல்லா இருக்கான்னு பாருங்க. உங்களுக்கு யோகம், உங்க லக்னத்துக்கு யோகமான திசைகள் ஓடினா ஏழரை சனி பாதிக்காது. ஒரே விஷயம், லக்னத்துக்கு யோகமான திசைகள் ஓடினா பாதிப்பு வராது. யோகமில்லாத திசைகள் ஓடும்போது ஏழரை சனி பாதிப்பு கண்டிப்பா கொடுக்கும். அதை பார்த்துக்கிட்டு இன்வெஸ்ட் பண்ணுங்க, இல்லைன்னா இன்வெஸ்ட் பண்ணாதுங்க. வேலை செய்யுங்க. வேலை செய்யற கூட ஒருத்தர் எப்படின்னா 1 லட்ச ரூபா கிடைத்த 80 ரூபா கிடைக்கும், 20 ரூபா லாபம் வராது. ஏன்னா விரைய சனியா இருக்கனால. அதனால வேலை செய்யற இடத்துல இந்த சொல்றேன், வேலைகள் இந்த இடத்த செயல்படுங்க. அவசரப்பட்டு எந்த முடிவு எடுக்காதுங்க. டிராவல் பண்ணும்போது கவனமா இருங்க. ஜென்மத்துல ராகு, 7ல கேது இருக்கு. திருமண தடங்கள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா ராசிக்கு 7ல கேது, ராசியில இருக்கனால இந்த 1.5 வருஷத்துக்கு ஏப்ரல் வரைக்கும் கொஞ்சம் பரவாயில்லாம இருக்கும். ஆனா ஏப்ரல்ல இருந்து அதுக்கு அடுத்த வருஷம் 2020 மார்ச் வரைக்கும் திருமண ஒப்பந்தங்கள் தடங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஏன்னா கேது 7 ராசியில ராகு இருக்கனாலையும் விரைச்சேனினாலையும் திருமண ஒப்பந்தங்கள் ஜாதகத்தில் அவங்க ஜாதகத்தை தசா புத்திகள் அது என்ன சொல்றாங்க, 2ஆம் இடத்துக்குரிய தசையோ 7ஆம் இடத்துடைய தசையோ இல்ல 3ஆம் இடத்துடைய தசையோ 11ஆம் இடத்து தசையோ இந்த தசையோ இந்த புத்தியோ நடந்தால் திருமணம் நடக்கும். 2, 7, 3, 11 இந்த திசைகள் நடந்தாலும் இந்த திசைகளோட புத்திகள் நடந்தாலும் திருமணம் நடக்கலாம். இது இல்லாம இருந்ததுன்னா பேச்சுவார்த்தை நடக்கும், தடங்கள் ஏற்படும். அதனால திருமண தடங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இல்லை. ஆனா நிதானம் திருமண பேச்சுவார்த்தைகள் பண்ணுங்க. ஜாதக கட்டங்கள்லாம் இருந்தா கண்டிப்பா முடியறதுக்கு வாய்ப்பு இருக்கு ஏப்ரலுக்குள்ள. ஆனா ஏப்ரல் தாண்டி ஒரு வருஷம் கொஞ்சம் சுமாரா தான் இருக்கும். அது ஏப்ரல்ல இருந்து அந்த வருஷம் 2 வரைக்கும் கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்ணும். ஏப்ரலுக்குள்ள திருமணத்தை முடிக்க பாருங்க. முடிஞ்ச வரைக்கும் 2024 ஏப்ரலுக்குள்ள மேக்சிமம் முடிச்சிட்டீங்கன்னா நல்லது. ஏன்னா ஜென்மத்துல ராகும் 7ஆம் இடத்துல கேதும் கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்ணும் கோச்சாரத்துல. தசா புத்திகள் நல்லா இருந்தா ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதனால பார்த்து செய்யணும். ஆனா படிக்கிற மாணவர்களுக்கு மட்டும் மீனராசியில சுக்கிரதசை யாருக்கெல்லாம் நடக்கும் மீனராசிலேயோ புதன் தசை நடக்கிறவங்களோ படிப்பு நல்லா வரும். மீனராசிக்கு புதன் தசை சுக்கிரதசை யாருக்கெல்லாம் இப்ப நடக்கும் அவங்க ஹையர் ஸ்டடி படிப்பதற்கு முயற்சி எடுத்தா நடந்துடும். மீனராசியில சுக்கிரதசை புதன் தசை இவங்க யாருக்கெல்லாம் நடக்கோ ஹையர் ஸ்டடி படிப்பதற்கோ இல்லை வெளிநாடு சென்று வேலை வாய்ப்பு தேடுவதற்கோ மிகவும் ஒரு அற்பம். ஏன்னா ஏழையில வந்து சுபகாரியம், இங்கேருந்து கடன் இருந்து பணம் படிக்க போகலாம், அது செய்யலாம். இல்லை வேலை தேடி அங்கே போய் சேர்ந்து படிக்கிறதுக்கு போகலாம். ஸோ இது ரெண்டுமே இந்த மாதிரி விஷயங்களை ஏழையில் நடக்கும் வாய்ப்பு இருக்கு. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் செய்யலாம். ஆனா இன்வெஸ்ட் பண்ணி பண்றது பெருசா லாபம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. சுபகாரியங்கள், வீடு கட்டுறது, படிப்பு விஷயங்கள், அப்புறம் திருமண சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இந்த ஏழையில் நடக்கும்.
ஜென்மராகு, விரயச்சனி, 7ல கேது, 2ஆம் இடத்துல குரு, இதெல்லாம் வந்து இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இந்த ஏழை நடக்க வாய்ப்பு இல்லை. மற்றபடி விஷயங்கள் இன்வெஸ்ட் பண்றதை மட்டும் கவனமா இருங்க. இந்த ஏழையில லாஸ் ஆகும். விரையச்சனி ஜென்ரலாக விரையச்சனி விரையச்சனி தாங்க. அதை கொடுத்துரு சும்மா விரையச்சி, அதுக்கு அது பிறகு விரையச்சனி. அப்ப அந்த விரயத்தை எப்படி சுப வழிவா பார்த்துங்க. சுப வழிங்கிறது வீடு கட்டுறது, கல்யாண செலவு, படிப்பு செலவு, இந்த மாதிரி விஷயத்தை மாத்திங்க. முதல் போட்டு செய்யறதுன்னா அவாய்ட் பண்ணிங்க, சுபகாரியமா ஆக்கிங்க. இந்த மாதிரி செஞ்சீங்கன்னா மீனராசிக்கு ஒரு அற்புதமான ஆண்டாக அமையும். கலைத்துறையினருக்கு தொழில் செய்யுங்க, வேலை செய்யுங்க, ஆனா கேபிட்டல் போட்டு செய்யாதுங்க. மீனராசிக்கு டெக்னீஷியனா இருக்குங்க, ரைட்டரா இருங்க, இயக்குனரா இருங்க, இந்த மாதிரி போங்க. கேபிட்டல் போட்டு செய்தது இந்த மீனராசிக்கு ஒரு சிறப்பான ஆண்டாக அமைய வாய்ப்புகள் இல்லை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.